எல்லாரும் நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
விழுந்து கிடந்தால் சிலந்தி கூட நம்மை சிறைபிடிக்கும், எழுந்து நடந்தால் எரிமலையும் நமக்கு வழி கொடுக்கும் என்ற பொன்மொழிகளை தன் மனதில் கொண்டு எப்படியாவது முன்னேறிவிட வேண்டும் என்று அயராது உழைத்து கொண்டிருக்கும் ஒரு இளைஞரை இன்று நாம் பேட்டி காண செல்ல இருக்கின்றோம். அவருடைய பெயர் மிஸ்டர் பெரியசாமி, ஊர் ஆத்தூர். கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நம்மிடம் அவர் முதல் முதலில் பனியன் துணியிலிருந்து நூல் வேஸ்டாக பிரிக்கும் இந்த செமி ஆட்டோமேட்டிக் இயந்திரத்தை வாங்கியிருந்தார் நம்மிடம். இன்றும் அவர் தன்னுடைய முழு முயற்சியையும் கொடுத்து இந்த தொழிலை நடத்தி கொண்டு வருகிறார். அவருடைய அனுபவங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்காக இன்று நாம் ஆத்தூர் செல்ல இருக்கின்றோம். வாருங்கள் என்னுடன் இணைந்து.
மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னா ஆத்தூரில் இருக்கிறோம். ஆத்தூர்கிட்ட மஞ்சினி அங்கே போக போகிறோம். நம்ம அங்கே வந்து நம்ம கஸ்டமர் ஒருத்தர் மொத மொத செமி ஆட்டோமேட்டிக் மிஷின் வந்து நம்மகிட்ட எடுத்தார் காட்டன் வேஸ்ட் பிரிக்கிறதுக்காக. ஸோ அவர் வந்து எப்படி பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு, எப்படி வந்து இயந்திரம் ஓடுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவர்கிட்ட கேட்டு ரிவ்யூ எடுக்க போகிறோம். பார்க்கலாம். நம்ம ஆத்தூர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுருக்குறோம். ஸோ வந்து நாம் இன்றைக்கி அவங்க கஸ்டமர்கிட்ட வந்து நம்ம ரிவ்யூ எடுக்க போகிறோம். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவர் வந்துடுவார் நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்கு. சரிங்களா? ஸோ நேரடியாக அவரோட இடத்துக்கே போய் மொத மொத நம்மகிட்ட மிஷின் வாங்கினவர் இப்போ எப்படி ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு, எப்படி ப்ரொடக்ஷன் எடுக்கிறாரு, எப்படி சேல்ஸ் பண்ணுறாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் நேரடியாக காட்ட போகிறேன். வாங்க மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் பெரியசாமி அண்ணன் வந்து நம்மளை பிக்கப் பண்ணுறதுக்காக வந்துட்டாரு. அண்ணா வணக்கம், நல்லா இருக்கிறீங்களா? நம்ம குடோனுக்கு போகலாங்களா? ஓகேங்கண்ணா. மக்களே வாங்க, அவருடைய குடோனுக்கு போகலாம். மக்களே நம்ம இப்போ ஃபைனலாக மஞ்சனி வந்துட்டோம். நம்ம நேரமாக என்னமோ தெரியல, அண்ணனோட வண்டி பேக் டயர் பஞ்சர் ஆகி போச்சு. ரெண்டு பேரும் வண்டி தள்ளிட்டு போயிட்டு இருக்கிறோம். சரிங்களா? நான் அவரோட குடோனுக்கு போய் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஃபைனலாக வந்து நம்ம மஞ்சனி வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம Kolanjiappar garments waste and eco சிஸ்டத்தில் நோக்கிட்டோம்.
இவர் தான் வந்து நம்மகிட்ட ஃபஸ்ட்டு மிஷின் வாங்கினவர். இதோட ஓனர் பேர் வந்து மிஸ்டர் பெரியசாமி அண்ணனை வந்து நம்ம இப்போ மீட் பண்ண வரோம். இதுதான் வந்து அவருடைய செக்ஷனு கடை. அண்ணா வணக்கம். இவர் தான் வந்து நம்ம பெரியசாமி அண்ணன். ஏற்கனவே நம்ம வீடியோஸில் இவரை காமிச்சிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரெட் கலர் டிஷர்ட் போட்டு வந்திருப்பார். இப்போது நேரடியாக வந்து நம்ம மிஷினை எடுத்து ஃபஸ்ட்டு வாங்கினது இவர் தான். அதில் ஒரு ஹைலைட்டு, இவர் வாங்கின நேரம் நம்மளுக்கு பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுதான் அவர் எடுத்த மிஷினு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்ச் மிஷினு. நூல் பிரிக்கிறாரு பாருங்க. அவர் எப்படி பிரிக்கிறார் அப்படிங்கிறத பாருங்க. பாருங்க எவ்வளோ தளவு பிரித்து வச்சிருக்கிறாரு பாருங்க. அது வந்து பிரித்த நூலுங்க அதெல்லாம். இது வந்து தளவு பிரித்து வச்சது. துணியெல்லாம் வந்து இந்த இடத்துல கிடக்குதுங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா துணி. இதில் வந்து துணி நம்ம அனுப்புனதுக்கப்புறம் சிறுசு தனியாக பெருசு தனியாக பிரிச்சிருவார். பெருசெல்லாம் வந்து இந்த மாதிரி கையில் தளவு பிரித்து மிஷினுக்குள்ளே ஃபீட் பண்ணிடுவார். சின்னதெல்லாம் வந்து கையில் பிரிக்க போட்டுறாரு. இந்த மாதிரி வந்து அவரே வந்து செப்பரேட் பண்ணி ஈஸியாக பண்ணிட்டு இருக்கிறாரு. அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
அண்ணா உங்கள் பேரை சொல்லி அறிமுகப்படுத்திக்கிங்க மக்களுக்கு.
என்னோட பேர் பெரியசாமிங்கண்ணா.
சரிங்கண்ணா.
நான் சேலம் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் மஞ்சினி வில்லேஜில் இருக்கேங்க.
ஓகேங்கண்ணா.
பார்த்தீங்கன்னா இந்த தொழில் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டு ஒருத்தர் மூலியமா ஆரம்பிச்சு சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற மாதிரி இருந்தது.
ஓகேங்கண்ணா.
அப்புறம் அவனால் முடியினால இப்போ நானே எடுத்து பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணேங்க. ஃபஸ்ட்டு பார்த்தது பார்த்தீங்கன்னா அதில் ஓட்டிகிட்டு இருக்கேன்.
சரி சரிங்கண்ணா.
அப்போ இது பார்த்தீங்கன்னா ஆள் இல்லாதனால நானே ஒண்டினா தனியாக பிரிச்சுட்டு இருக்கேன். தலை பிரிச்சுட்டு.
ஓ, நீங்கள் ஒரே ஆள் இவ்வளோ தளவு பிரிச்சிட்டிங்களா?
ஆமாங்க.
Okay okay okay.
பிரிச்சுட்டு அதோட அவுட்
அவுட்புட்டு அதை மக்களுக்கு அப்படியே கொஞ்சம் உதறி காமிச்சிருங்க இந்த கிளாத் மேலே. அந்த டஸ்ட்டு கிஸ்ட்டு வருதா அப்படின்ட்டு. மக்களே பாருங்கள், எந்த ஒரு டஸ்ட்டும் கிடையாது, தெளிவாக இருக்குது. 100 கிலோ ஓட்டினா 100 கிலோவுக்கு அப்படியே அவுட்புட் வரும்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அண்ணனை கேட்போம். ஆனால் 100 கிலோ ஓட்டினீங்கன்னா இதில் எவ்வளோ வேஸ்டேஜ் போகுதுங்கண்ணா?
போகுங்க.
100 கிலோவுக்கு அரை கிலோ வேஸ்டேஜ் போகுதுங்களா?
ஆமாங்க. சின்ன சின்ன துண்டு துண்டாக தான் போகும்.
ஓகே ஓகே. ஓ
பெருசாக ஒன்று நமக்கு வந்து பெருசாக தெரிஞ்சுக்கலாது. அதே கூட கொஞ்சம் கையில் பிரிச்சுக்கோங்க.
ஓ சரி சரி சரிங்க.
அதுவும் வேஸ்டேஜ் இல்லை, அதுவும் நம்ம யூஸ் பண்ணிக்குவோங்க.
நூல் அப்படியே நூலுக்குள்ளே போட்டு பந்த மாதிரி சுருட்டிக்கலாம். ஓகே ஓகே ஓகேங்கண்ணா. சரிங்கண்ணா. இப்போ
அதில் இது நம்ம மிஷின் தான் அதிக ரேட்டுக்கு போகிற வேஸ்ட்டுங்க.
ஓ அப்படிங்களா?
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வேஸ்ட்டுங்க.
நம்ம மிஷினில் பெருசு என்ன ரேட்டு கொடுக்குறீங்க பாக்கெட் போட்டு?
நம்ம பிரிச்சதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கடையில் ரீட்டைலில் பார்த்தீங்கன்னா 140 130 அப்படி கொடுத்துட்டு இருக்காங்க.
130 140ங்க.
ரேட். ஆமாங்க, அந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன்.
சரிங்கண்ணா. ம்
மொத்தமாக ஒரு மூட்டை எடுக்கிறவங்களுக்கு 120 பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே ஓகேங்கண்ணா.
கடையில் அதே ரேட்டு தான் கொடுக்குறாங்க.
ஆஹா
சில பேர் பேரம் பேசணும்னு ஒரு 5-10 கம்மி பண்ணி அதிலே கம்மி பண்ணிக்கலாம்.
கம்மி பண்ணிக்கலாம். ஆ ஆ எப்படி பார்த்தாலும் 115 கம்மியெல்லாம் விற்கிறீங்க.
ஆமாங்க,
115 20னா மூட்டையாக கொடுத்துட்றீங்க அப்படியே 50 கிலோவா.
மூட்டையை. ஆமாங்க,
பாக்கெட் போட்டிங்கன்னா 130 140.
ஆமாம், அந்த மாதிரி பண்ணி.
ஓகே ஓகேங்கண்ணா. இப்போ நம்ம மிஷினில் நீங்கள் மாதம் எவ்வளவு ஏர்ன் பண்ணுறீங்க, சம்பாதிக்கிறீங்க?
மாதம் பார்த்தீங்கன்னா சிங்கிளாக யூஸ் பண்ணுறதுனால கிட்டத்தட்ட 20 ரூபாக்குள்ள சம்பாதிக்கலாம்.
20 ரூபாய்க்குள்ள.
20 ரூபாக்குள்ள.
அப்ராக்சிமேட்டா?
இன்னும் ஒரு ஆள் இருந்தாங்கன்னா அதுக்கு மேலே கூட சம்பாரிச்சுக்குவாங்க.
சரி சரிங்கண்ணா.
இப்போ நான் கொடுக்கறது பார்த்தீங்கன்னா ஒரு 3 கடை அவ்வளோதாங்கண்ணா.
ம் ம் ம்.
அதிகபட்சம் அவ்வளோதான் கொடுக்க முடியும் என்னால்.
ஓ
அப்படியே கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மீதி இருக்கிற வேஸ்ட்டை வந்து நம்ம போய் சும்மா அப்படியே லைனுக்கு போகிற மாதிரி போவாங்கண்ணா.
சரிங்கண்ணா.
போயிட்டு ஒவ்வொரு இடத்துல கொடுக்க வேண்டிய இடத்துல அப்படியே கேட்குறவங்களுக்கு ஒரு 5 பாக்கெட்டு 10 பாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருவாங்க.
ஆஹா.
கொடுத்துட்டு அப்படியே வர அமௌண்ட் எடுத்துக்குவாங்க. அதுலேயே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3000 ரூபா வந்துடுதுங்கண்ணா சும்மா லைனுக்கு போயிட்டு வர்றது.
ஓ, லைனுக்கு போகிறதுலையே. ஆ.
ஆமாம். அப்புறம் மொத்தமாக கொடுத்தோம்னா அதில் ஒரு 40 கிலோ கொடுக்குறாங்கன்னா ஒரு 4800 சம்திங் அந்த மாதிரி வருதுங்கண்ணா.
ஓ சரி சரி சரிங்க.
ஐயா 50 கிலோ கொடுத்தாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு ரேட்டுங்க 5500 சில்லறை வந்துடும்.
ஆ, 5500. ஆ, Okay okay.
அந்த மாதிரி வந்துடுதுங்கண்ணா. மொத்தமாக கொடுக்கறதுல பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் லாபம் கம்மியாக இருக்குங்கண்ணா.
ஆ ஆ.
பேக்கிங் பண்ணி கொடுத்தோம்னா லாபம் அதிகமாக இருக்குங்க.
லாபம் அதிகம்.
லாபம் அதிகம். நம்ம ஒரு பேக்கிங் பண்ணுறதுக்கு அதுக்கு தனியாக ஒரு காசுன்னு சொல்லிட்டு நம்ம 120 ரூபானா 120 ரூபாய்க்கே கொடுத்துடலாம்.
சரிங்க. ஆ ஆ ஆ.
130 அப்படிங்கிற மாதிரி.
ஓகே.
ரீட்டைல் பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம ஒரு சிங்கிள் பாக்கெட்டு ஒரு 4 கிலோ 5 கிலோ அப்படி வாங்குற மாதிரினா 140 ரூபாய்க்கே கொடுத்துடலாம்.
ஆ. ஓஹோஹோ.
அது மொத்தமாக ஆர்டர் கேட்காத பொறுத்து நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க.
சரி சரி சரிங்க.
அந்த மாதிரி பண்ணி கொடுக்கறதுனால கொஞ்சம் சேர்த்து வரும்.
ஓஹோஹோ.
மொத்தமாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நமக்கு வந்து லாபம் இருக்கும், ஆனால் ரொம்ப லாபம் இருக்காதுங்க.
ஆ, லாபம் இருக்காது. ம். சேல்ஸ் அதிகமாக இருக்கும், ஆனால் ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாக இருக்கும்.
ப்ராஃபிட் மார்ஜின் கம்மியாக இருக்கும்.
சரிங்கண்ணா. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ ப்ரொடக்ஷன் எடுக்க முடியுதுங்க நம்ம மிஷினில்?
நேரத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 5 கிலோ எடுக்க முடியுங்க.
ஒரு மணி நேரத்துக்கு 5 கிலோ வரைக்கும் எடுக்கலாங்களா?
5 கிலோ எடுக்கும்.
சரி சரிங்க.
அது துணியை பொறுத்து, நம்ம விடுற நேக்கு பொறுத்துங்க.
ஓஹோஹோ. அதான் துணியை பொறுத்து நம்ம விடுற அந்த நேக் பொறுத்து 5 கிலோ வரைக்கும் எடுக்கலாம்.
நேக்கு பொறுத்து 5 கிலோ.
மக்களே, கம்பெனியே வந்து 4 கிலோ தான் ரெக்கமெண்ட் பண்ணுது. ஆனால் அண்ணன் வந்து 5 கிலோ வரைக்கும் எடுக்கிறேன்னு சொல்கிறாரு. ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம கொடுக்குற ரெக்கமெண்டேஷனுக்கு மேலே வந்து அவர் ப்ரொடக்ஷன் பண்ணிட்டு இருக்கிறாருங்கிறது கேட்கும்போது ரொம்ப வந்து மகிழ்ச்சியாக இருக்குது. இவர் பார்த்தீங்கன்னா ஒரு 9 மாதத்துக்கு முன்னாடி நம்ம மொதல் மொதல் மிஷின் லான்ச் பண்ணும்போது முதல் மிஷின் இவர் தான் வந்து எடுத்தார். ஸோ அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஓட்டிக்கிட்டு இருக்கிறாரு. நம்மளுடைய காம்படேட்டர்ஸ் மிஷின் எல்லாம் பார்த்தீங்கன்னா கழட்டி வச்சு சும்மா தான் கிடக்குதுங்க. சரிங்களா? ஆனால் நம்ம மிஷின் வந்து இன்னைக்கு கில்லி மாதிரி ஓடிக்கிட்டு இருக்குது. அதை வந்து நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். எவ்வளவு துணி வந்து தளவு பிரித்து வச்சிருக்கிறாரு, எவ்வளவு நூல் பிரித்து வச்சிருக்கிறாரு. இப்போது இன்னைக்கு மட்டும் செஞ்சதுங்க இவ்வளவு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் நேரடியாக வந்து பார்த்துட்டீங்க. அதனால் வந்து மக்களுக்கு வந்து இப்போ சந்தேகமெல்லாம் தீர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். மேலும் ஏதாவது சந்தேகம் இருந்தால் என்னுடைய நம்பர் இந்த வீடியோவில் போடுறேன், எனக்கு கால் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.
மக்களே, இந்த வீடியோவில் நாங்கள் ரிவ்யூ எடுத்திருக்கிறது எல்லாமே இந்த வெள்ளை கலர் செமி ஆட்டோமேட்டிக் மிஷினை மட்டும்தான். பக்கத்தில் இருக்கிற ப்ளூ கலர் மிஷினுக்கும் என்னுடைய கம்பெனிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. சரிங்களா? நன்றி, வணக்கம்.